வெருகல் பூமரத்தடி சேனையில இருக்கிறது சேர்மன் மகன். இது சேர்மன் வீட்டுல இருக்கிறோம். நான் யசோ டேனா மக்களே. விதுஷ்கன் அது சேர்மன் மகன். இலங்கையின் தற்போதைய காலநிலை. கடந்த சில காலங்களாக ஏற்பட்ட கனத்த பெருமழையும் காற்றும் புயலுடன் கூடிய மிக அதிகமான வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த இடங்கள் எல்லாமே வந்து மிகவும் மோசமான நிலையில தான் இருக்குது. இந்த பக்கமே இருக்கிற மக்களை வந்து அந்த சைடில் இருக்கிற பாடசாலைகளிலேயும் ஆலயங்களிலேயுமே வந்து குடியமர்த்தி வச்சிருக்கிறாங்க. நாங்க தற்போது இப்ப இங்க இருக்கிறது வந்து வெருகல் என்ற இடத்துல இருக்கிற மக்களே, மட்டக்களப்புக்கு போற வழி பாதைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்குது. காரணம் எல்லா இடங்களையுமே வந்து தண்ணிகள் வந்து மூடப்பட்டிருக்குது. ஸோ இந்த காலநிலை காரணமாக எங்களோட ஊருக்கு நாங்கள் போக முடியாது. வெருகல்ல இருக்கிற சேர்மன் அவங்களோட வீட்டில் தான் நாங்கள் வந்து தங்கியிருக்கிறோம். இனிமே தான் நாங்கள் எங்களோட ஊருக்கு போய் சேரணும். அந்த ரெண்டு நாட்களாகவே நாங்கள் வந்து சேர்மன் வீட்டில் தான் நாங்கள் வந்து அடைக்கலமாக இருக்கிறோம். இவர் வந்து நம்மளோட தவமையா, தவமையாட சகோதரி.
லண்டன்ல இருந்து வந்து வெள்ளம் ஊருக்கு போக முடியாம தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம்.
வெருகல் பூ நகர்ல இருக்கிற அந்த சேர்மன் அவங்க தான் வந்து மக்களுக்கு வந்து நிறைய எல்லா உதவிகளையும் அதை தொடர்ந்து அந்த சமூக சேவைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
உணவெல்லாம் தந்து நல்லா பராமரிக்கிறாங்க.
உம் கடல் படையினரும் வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கிற பாய்ஸும் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இலங்கையின் தற்போதைய காலநிலையையும் இப்ப நாங்க இந்த சூழல்ல இருக்கிற மட்டும் உங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிருக்கிறோம். அங்க வரைக்கும் வந்து தண்ணி அப்படியே வந்து இந்த வீடு வரைக்கும் வந்திருக்கு மக்களை பாருங்க. இந்த வீடு வரைக்கும் அங்க அப்படியே ஃபுல் அங்க வரைக்கும் இருக்குது.